Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். தமிழ்நாட்டுடைய ஆளுநர் rnravi அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல அந்த துணைவேந்தரை நீங்க வந்து நியமிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு கால அவகாசங்களும் கொடுத்துருக்காங்க. இது குறித்தெல்லாம் பேசுவதற்காக நம்முடைய பானு இணைஞ்சிருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
என்ன ஆச்சு? ஆளுநர் rnravi அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் வந்து இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப சுமூகமாக நடத்தி நீங்க வந்து இந்த பணியை விரைவில் முடிக்கணும்னு சொல்லி கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆளுநர் ரவி அவர்கள் என்னைக்கு இங்க வந்து ஆளுநராக பதவியேற்றுட்டாரோ அன்னிலேருந்து தமிழக அரசோட அவர் ஒரு மோதல், அதாவது கருத்து மோதலாவே தான் இருந்துட்டு இருக்காரு. தமிழ்தாய் வாழ்த்தை அவர் புறக்கணிக்கிற விஷயத்துலயும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ நீட் தேர்வை ரத்து செய்து நம்ம ஒரு மசோதா அவருக்கு அனுப்பிச்சோம். அதை கையெழுத்து போடாமல் கிடப்பில் போட்டு வச்சு அந்த இதில் அவர் பார்த்தோம் எப்படி மாநில அரசுக்கு எதிராக இருக்காரு அப்படின்னு. இப்போ பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தரை வந்து நியமிக்கிறதுல ஒரு குழப்பங்களை ஏற்படுத்திட்டு இருக்காரு இவர். ஸோ அந்த மாதிரி இப்படியே ஒரு போக்கு அவர்கிட்ட இருக்கு. தமிழக அரசோட ஒரு முரண்பாடான ஒரு போக்கு வந்து ஆளுநர்கிட்ட இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். தமிழ்நாடு அரசு சார்பில் 2 ரீட் மனுக்கள் வந்து ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக வந்து தமிழ்நாடு அரசு வந்து தாக்கல் பண்ணியிருக்கு. அது என்னன்னா, இவர் வந்து நாங்கள் இந்த தமிழ்நாடு அரசு வந்து சில மசோதாக்கள் வந்து சட்டம் மாற்றி கொண்டு வராங்க இல்லையா, அதை வந்து இவர் ஒப்புதல் கொடுக்கறது இல்லை. இவங்க என்ன சட்ட மசோதா தீர்மானமா போட்டு சட்ட மசோதா கொண்டு வந்தா அதை கிடையில போட்டு அப்படியே வச்சிருக்கிறது, அதுக்கு ஒப்புதல் கொடுக்காம இருக்கிறது. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் தேர்ந்தெடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இதுல இவரா புதுசா ஒரு ரூல்ஸை கொண்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி இதுல இவர் வந்து எந்த வேலையும் செய்யறது இல்லை, தொடர்ந்து மாநில அரசுகளுக்கு வந்து இவர் இடையூறாக தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு கேஸை வந்து அங்கே அந்த மாதிரி ரீட் பண்ண போட்டிருக்காங்க. இது வந்து ஹியரிங் வருது இப்போ சமீபமாக அந்த ஹியரிங் வருது. இந்த ஹியரிங் வரும்போது அது கூட ஒரு டெவலப்மெண்ட்டாக கூட ஒன்று வந்து ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, இவங்க ஃபர்ஸ்ட் அந்த கேஸ் போடும்போது 3 யூனிவர்சிட்டிக்கு தான் வந்து வைஸ் சான்சலர்ஸ் இல்லை. அது என்னென்ன யூனிவர்சிட்டின்னு பார்த்தோம்னா, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறமா வந்து தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன், இந்த 3 யூனிவர்சிட்டி தான் அப்போ வந்து வைஸ் சான்சலர் இல்லாமல் இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த ஹியரிங் வரும்போது கூடுதலாக அண்ணா யூனிவர்சிட்டியும் அண்ணாமலை யூனிவர்சிட்டியும் சேர்ந்துருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாருன்னா, தொடர்ந்து இத்தனை வருஷமா இவர் வந்து பல மசோதாக்களை கையெழுத்து பண்ணாமல் இருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட ஜனவரி 2020லேருந்து நவம்பர் 2023 வரையும் 12 சட்ட மசோதாக்களை வந்து அவர் கையெழுத்து போடாம கிடப்பில் போட்டிருக்காரு. டிசம்பர் 2023 ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்றாரு. அதாவது என்னன்னா, நான் ஒரு சட்ட மசோதா கையெழுத்து போடாம போட்டேன்னா it's almost like dead அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இதை வந்து நீதிபதிகள் அவர் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அதாவது அமெரிக்கால இந்த மாதிரி ஒரு இது இருக்கும், அவங்க வந்து அந்த ஒயிட் ஹவுஸ்ல அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இது கொண்டு வராங்கன்னா அதை நிராகரிக்க அந்த அதிகாரம் வந்து அங்க இருக்க ஆளுநருக்கு உண்டு. ஸோ அது அமெரிக்கால தான் உண்டு, இங்கே இந்தியாவில் அந்த இது கிடையாது.
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அந்த மாதிரி சொன்னீங்க? உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க? இந்த மாதிரி ஒரு மசோதாவையே ஒண்ணுமே இல்லாம it's dead அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க அப்படின்னு நீதிபதி அவர்கள் வந்து கேட்குறாங்க. இந்த மசோதாக்கள் கொண்டு வரும்போது அதோட வந்து அந்த இயரை வந்து சேர்த்து எழுதுவாங்க, 2018 23 அப்படின்னு. இப்படி அப்படி நீதிபதி பார்க்கும்போது ஒரு மசோதாவில் 2020 அப்படின்னு இருக்கு. அப்போ 3 வருஷம் ஆச்சு. இந்த 3 வருஷமா நீங்க வந்து ஒரு மசோதா கையெழுத்தே போடாம என்ன பண்றீங்க அப்படின்னு நேரடியா நீதிபதி அவர்களே வந்து நம்ம ஆளுநர் ரவி அவர்களை வந்து கேட்குறாங்க. இப்போ என்ன பண்றாரு இவரு? இவங்க பிஜேபிக்கே ஒரு மாடல் உண்டு. தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநரா இருக்கும்போது இதே தான் பண்ணாங்க. அவங்களுக்கு இதே மாதிரி தான் இதே கடப்பில் முன்னா போட்டுருவாங்க. 10 மணிக்கு உங்களுக்கு இயரிங் வந்து கோர்ட்ல வருதுன்னா 9 மணிக்கு இங்க வந்து இவர் கையெழுத்து போட்டுருவாங்க. போட்டு ஒரு 4 மசோதா அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அப்போ கோர்ட் கேட்டால் இல்லைங்க 4 நான் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சேன், 4 தாங்க பெண்டிங்ல இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இப்போ அதே ஸ்ட்ராட்டஜி தான் இவரும் ஃபாலோ பண்றாங்க. அங்கே இயரிங் வரப்போகுது கோர்ட்ல அப்படின்னு சொன்ன உடனே இங்க இவர் என்ன பண்றாருன்னா ஒரு சும்மா ஒரு 2 இது இவருக்கு பிரச்சனை வராது, மோடி அரசு வந்து இவருக்கு கேள்வி கேட்க முடியாம சரி இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி இதுக்கு இல்ல, அதுல வந்து இவர் கையெழுத்து போட்டுறாரு. மீதி 10 இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுறாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா உடனடியா ஒரு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் போட்டு அங்க இந்த 10 இதுக்கும் வந்து திருப்பி ஒரு போடுறாங்க, ஒரு சட்ட மசோதா போடுறாங்க. இப்போ ரூல்ஸ் படி என்னன்னா கவர்னர் வந்து ஃபர்ஸ்ட் இதை வந்து நெக்லெக்ட் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அதை தவிர்க்கலாம், கையெழுத்து போடாமல் ரிட்டர்ன் அனுப்பலாம். ஆனால் ரெண்டாவது தடவை வரும்போது அவர் கண்டிப்பாக அது கையெழுத்து போடணும். கையெழுத்து போடலன்னா அதுக்காக காரணம் ஏதாவது சொல்லணும். ஸோ இப்போ இவர் லாக் ஆகிட்டார். ரெண்டாவது வாட்டி அனுப்பும் போது இவர் என்ன பண்ணணும், கையெழுத்து போட்டாகணும். இப்போ என்னன்னா கையெழுத்து போட்டார்னா ஒன்றிய அரசுக்கிட்ட திட்டு வாங்கணும், போடலைன்னா தமிழ்நாடு அரசுக்கிட்ட மாட்டணும். இப்போ ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடு மாநில அரசுக்கும் நடுவில் ஆளுநர் ரவி அவர் மாட்டிக்கிட்டார். என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே இவர் யோசிச்சார், நீங்க 2 பேருக்குள்ள நீங்க மோதிக்கோங்க, ஒன்றிய அரசும் மாநில அரசும் மோதி உங்களுக்குள்ள நீங்க முடிவு பண்ணிக்கோங்க யாரு அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிட்டார். இதெல்லாம் வந்து எஜுகேஷன் சம்பந்தமா இருக்கு, அதனால இதை நான் கையெழுத்து போடலை அப்படின்னு சொல்லி இதை வந்து குடியரசுத் தலைவருக்கு கவர்னர் அவர்கள் அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. இப்போ குடியரசுத் தலைவர் இதில் கையெழுத்து போடணும்னா அங்க இருக்கிற ஒன்றிய அரசு வந்து சொல்லணும், இதுல கையெழுத்து போடுங்க. அப்போ இப்போ நீட் மாதிரியான மசோதாக்கள், சட்ட மசோதாக்கள் ரத்து பண்றாங்க, அனுப்பிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதோட 10ஓட 11னா இது போய் அங்க இருந்துருச்சு. இப்போ சமீபமா விஜய் கூட சொன்னார் பார்த்தீங்களா, நீட் தேர்வு ரத்து செய்யறது ஒன்றிய அரசு கிட்ட இருக்குன்னு சொல்றது ஒரு கண் துடைப்பு வேலை, அது வந்து ஏமாத்து வேலைன்னு. இப்போ இவ்வளோ தெளிவா நம்மளுக்கு தெரியுது. அப்போ அந்த மாதிரியான மசோதாக்களை கையெழுத்து போட வேண்டியது ஆளுநர். ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாங்க. இப்போ குடியரசுத் தலைவர் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் யாரு சொன்னா அவங்க கையெழுத்து போடுவாங்க அப்படின்றது. ஸோ இப்படிதான் நிறுத்தப்பட்டு வச்சிருக்கு. இது இல்லாம புதுசா இப்போ ஒரு பிரச்சனை இவர் கொண்டு வர்றாரு. அந்த பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா யூனிவர்சிட்டிக்கெல்லாம் வைஸ் சான்சலரை வந்து நியமிக்கிறது. இப்போ அந்த யூனிவர்சிட்டியில இருக்க வைஸ் சான்சலரை வந்து நியமிக்கணும்னா அதுக்கு ஒரு குழு இருக்கும், மாநில அரசு சார்பாக அந்த குழு வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. ஸோ இந்த குழு இருக்கும். இந்த குழுவில் 3 பேர் இருப்பாங்க. இந்த 3 பேர் யாருன்னா மாநில அரசோட பிரதிநிதியா ஒருத்தர் இருப்பாங்க, அந்த சான்சலர், அதாவது கவர்னர் சார்பா வந்து ஒரு பிரதிநிதி இருப்பாங்க. இது இல்லாம செனட் சிண்டிகேட் சார்பா வந்து ஒரு பிரதிநிதி இருப்பாங்க. இப்ப இவர் என்ன புதுசா ஒரு ரூல்ஸ் வைக்கிறாருன்னா, இந்த யூஜிசி இருக்குங்க பாத்தீங்களா, இந்த யூஜிசி சார்பா ஒரு ஆளை உள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மாநில அரசு ஒத்துக்க மாட்டேங்குது. இப்ப இன்னொன்னு என்னன்னா, இந்த கவர்னர் சார்பா ஒரு ஆள் பிரதிநிதி இருக்காங்க பாத்தீங்களா, இது தமிழ்நாடு அரசு, அதாவது இந்த மாநில அரசு தான் உள்ள கொண்டு வந்து வைக்கும். இந்த மாநில அரசு நியமிக்கிறாங்கல்ல, இப்ப இதை அப்படியே மாத்துறாங்க. என்ன மாத்துறாங்கன்னா, இவங்களே அவங்களுக்கு சார்பா ஒரு ஆளை நியமிக்கிறாங்க. இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கவர்னர் ஆளுநர் ரவி தான் செஞ்சாரான்னு கேட்டா இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய ஆளுநர் பன்வார்லால் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர் தான் இதை முதல்ல இந்த பழக்கத்தை இங்க கொண்டு வராரு. ஆளுநர்கள் அந்த டோன்ல எப்படி தமிழிசை சவுந்தரராஜன் கையெழுத்து போடுற இதுல அவங்களை காப்பி அடிச்சாரோ அதே மாதிரி இங்க வந்து பன்வார்லால் இருந்தார் பார்த்தீங்களா, அவருடைய இது வழியை வந்து இவர் அதே மாதிரி ஃபாலோ பண்றாரு. இவரோட தரப்பா இவரே ஒரு ஆளை நியமிக்கிறார்.
இப்படி தொடர்ச்சியா வந்து ஆளுநர் அவர்கள் வந்து மாநில அரசோட எதிரியான ஒரு போக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு சாதகமான ஆட்களை தான் அந்த இடத்துல வந்து அவங்க வைக்க போறாங்க அப்படின்னா எதன் அடிப்படையில் நீங்க சொல்றீங்க?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மத்திய அரசோட யூனிவர்சிட்டிஸ்லாம் இருக்கு. இந்த மத்திய யூனிவர்சிட்டிஸோட வைஸ் சான்சலரை யார் தேர்ந்தெடுப்பாங்க? குடியரசுத் தலைவர். இதே மாதிரி இங்க எப்படி கவர்னர் வந்து அவரோட பிரதிநிதியை இது பண்றாங்களோ அதே மாதிரி குடியரசுத் தலைவரோட பிரதிநிதியா அங்க ஒருத்தரை போடுவாங்க. இப்ப நீங்க இங்க சொல்றீங்கல்ல, நான் வந்து கவர்னரோடைய பிரதிநிதியை அவரே தேர்ந்தெடுக்கட்டும்னு, அதே மாதிரி ஏன் குடியரசுத் தலைவர் வந்து அவரோட பிரதிநிதியை அவங்களே தேர்ந்தெடுக்கணும்னு நீங்க விட மாட்டீங்க? ஒன்றிய அரசு தானே அதை வந்து நியமிக்குது. குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய பிரதிநிதியா ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும். எப்படி கவர்னரோட பிரதிநிதியை மாநில அரசு தமிழ்நாடு அரசு தீர்மானிக்குதோ அந்த மாதிரி குடியரசுத் தலைவருடைய பிரதிநிதியை ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும். உங்களுக்கு மட்டும் உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும், ஆனா நாங்க வந்து எங்களுடைய முக்கியத்துவத்தை விட்டுறணும். இப்போ இது எதுக்காகனா, இது தன்னாட்சியா இருக்க இந்த யூனிவர்சிட்டி எல்லாம் ஒன்றிய அரசு கீழே கொண்டு போறதுக்கான வேலையை தான் இது பார்த்துட்டு இருக்கு. இப்போ இவங்க சொல்றாங்க, இந்த புதிய கல்விக் கொள்கையெல்லாம் வந்து எங்களுடைய எஜுகேஷனை, இந்தியாவோட எஜுகேஷனை உலக அளவுல கொண்டு போறதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் நாங்க பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உலக அளவுல நீங்க போய் பார்த்தீங்கன்னா அங்க யாருமே அந்த மாதிரி தலையிடுறது இல்லை. அவங்க அவங்கவுங்க இதை அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்காங்க, தன்னாட்சியை தான் பண்ணிட்டு இருக்காங்க. மாநில அரசுகளை தான் அவங்க தான் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்கேயுமே மத்திய அரசு வந்து இவங்களுக்கு தலையீடு பண்றது இல்லை. இவங்க வந்து இப்பயே தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஃபெயில்னா ஃபெயில் தான், பாஸ்னா பாஸ் தான், இன்னொரு வாட்டி எழுதி பாஸ் ஆகிக்கலாம். ஃபிஃப்த்தில் ஃபில்ட்ரேஷன், எயித்தில் ஃபில்ட்ரேஷன், 3 பப்ளிக் எக்ஸாமு, இப்படி குழந்தைங்களை ஸ்கூல்லையே ஃபில்டர் பண்றாங்க. இதை தாண்டி ஒருத்தன் மேலே உயர்கல்விக்கு வந்தானா அங்க இந்த மாதிரியான தலையீடுகள்லாம் இருந்ததுன்னா அவன் எப்படி படிப்பான்? ஸோ இவங்களுடைய புதிய கல்விக் கொள்கைன்றது ரொம்ப ரொம்ப ஃபெயிலியரான ஒரு மாடல் தான். ஸோ இந்த மாதிரி இவங்களோட தலையீடு இருக்கிறதுனால மொத்தமாக மாநில அரசோடைய எல்லா உரிமைகளையும் தட்டி பறிச்சுட்டு இது முழுக்க முழுக்க கல்வின்றது பொதுப்பட்டியல இருந்து மொத்தமா ஒன்றிய அரசோட பட்டியலுக்கு போறதுக்கான வழியை தான் இப்ப இருக்க இந்த சட்ட மசோதா வந்து செஞ்சுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம திருப்பி ஒரு சட்ட திருத்தங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது என்னன்னா, இந்த மாநில அரசோட தலையீடே அதுல இல்லாத மாதிரி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எப்படின்னா, மாநில அரசு தான் வந்து இதுக்கான செலவுகள்லாம் பார்க்கும். முதல்ல கல்வின்றது பொதுக்குழுவில் இருக்கும். அந்த பொதுக்குழுவில் மாநில அரசுகளுக்கு சில உரிமைகள் இருக்கும், மத்திய அரசுகளுக்கும் சில, பெரும்பான்மையாக மாநில அரசுக்கு தான் இருக்கும். ஏன்னா என்னென்னா அவங்களுக்கு தான் தெரியும் இங்கே இருக்க மாணவர்களுக்கு என்ன தேவைப்படுது, என்ன மாதிரியான கல்வி கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி, என்னென்ன ஸ்டாஃப் ஹையர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க தான் இது பண்ணுவாங்க. யூஸ்வலாகவே இங்கே என்ன ஃபார்மேட்னா, இந்த சர்ச்சிங் கமிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இவங்க வந்து ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுவாங்க. இந்த லிஸ்ட்டை வந்து சிஎம் கிட்ட போகும். சிஎம் அந்த லிஸ்ட்டை வந்து ஃபில்டர் பண்ணுவார். அந்த லிஸ்ட்டை வந்து கவர்னர் கிட்ட போகும். கவர்னர் அந்த லிஸ்ட்ல யாரு வேண்டாம், அதாவது நான் தமிழ்நாடு அதாவது மாநில அரசு ஒரு லிஸ்ட் கொடுக்குது இல்லையா, அதுல இருந்து இவங்க வேணான்னு வேணா இவர் எடுக்கலாமே தவிர்த்து இவங்களை வேணும்னு யாரையும் உள்ள சேர்க்க முடியாது. இப்போ வேணான்னு சொன்னாலும் அதுக்கு இவர் வந்து ஒரு இது சொல்லணும், ஏன் இவர் இதுக்கான காரணம் சொல்லணும். தமிழ்நாடு அரசால கொண்டு வரப்பட்ட லிஸ்ட்ல இருந்து நான் நீக்கிறேன்னா இதுதான் காரணம், இதனாலதான் நான் வந்து இவங்களை நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காரணமும் இவர் கொடுக்கணும். இப்போ இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், ஆளுநரே அங்க இருக்கிற வைஸ் சான்சலரை தீர்மானிப்பாரு, அதனால மாநில அரசுக்கு அதுல எந்த வேலையுமே கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு இது கொண்டு வராங்க. அதுக்கு ஒரு 30 நாள் அவகாசம் மக்களிடம் கேட்டிருக்காங்க. சரி, இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இது வந்து கேரளா, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரியான நாட்டிலையும் நடக்குது. கேரளால ஒரு படி முன்னாடி போய் என்ன ஆரம்பிச்சிருக்குன்னா, இந்த மாநில அரசால இவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா இந்த வைஸ் சான்சலர். இந்த வைஸ் சான்சலர் எல்லாருமே அவங்க பதவியை ராஜினாமா பண்ணணும், அதாவது வைஸ் சான்சலர் பதவியை ராஜினாமா பண்ணணும், ஏன்னா அது மாநில அரசு கொண்டு வந்தது அப்படின்னு அவங்களுடைய ஆளுநர் வந்து அந்த மாதிரி சொல்றாரு. உடனே அங்க இருக்கவங்க சுதாரிச்சு என்ன பண்றாங்கன்னா, ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து இனி ஆளுநரோட தலையீடு இருக்காது இதுல, இங்க வந்து முதல்வரோ இல்ல எதிர்கட்சி தலைவரோ இல்ல சபாநாயகரோ வந்து இந்த வைஸ் சான்சலரை தேர்ந்தெடுப்பாங்க, நீங்க இது பண்ண வேணாம். ஆனா அதுல கையெழுத்து போட்டு அதை வந்து சரின்னு சொல்றது கையெழுத்து போட வேண்டிய ஆள் யாருன்னு பார்த்தா கவர்னர். யாராவது நானே என்னோட அதிகாரத்தை இழக்கிறதுக்கு நானே கையெழுத்து போடுவேன்னா போட மாட்டேன். ஸோ இது வந்து பாஜக ஆளாத எல்லா மாநிலங்களும் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. கேரளா, பஞ்சாப், அதுக்கப்புறம் இப்போ வெஸ்ட் பெங்கால், இப்போ தமிழ்நாடு, இப்படி எல்லா பாஜக ஆளாத எல்லா மாநிலங்களும் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இதுவும் இல்லாம இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இவங்க வந்து யாரெல்லாம் வந்து அந்த வைஸ் சான்சலர் பதவிக்கு வந்து இருக்கலாம் அப்படின்ற ஒரு இது கொண்டு வராங்க. முன்னெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், வைஸ் சான்சலர்னா எவ்வளோ வருஷம் இந்த எஜுகேஷன் ஃபீல்டில் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனா இப்ப இவங்க கொண்டு வந்த இந்த சட்ட திருத்தத்தால யார் யாரெல்லாம் இதுல வந்து இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா, Senior level in industry, public administration, public sector undertaking at a senior level in reputed research, academic administration organisation. அதாவது எஜுகேஷன் பேக்ரவுண்ட் நீங்கள் இருக்க வேண்டியது இல்லை. நீங்கள் நாளைக்கு ஒரு வைஸ் சான்சலராக இவங்க கொண்டு வந்திருக்க சட்ட திருத்தப்படி பார்த்தா உங்களுக்கு எஜுகேஷன் பேக்ரவுண்ட் இருக்க தேவையில்லை. நீங்கள் வந்து ஏதோ ஒரு ரெப்யூட்டட் கம்பெனியில் அட்மினிஸ்ட்ரேஷனாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா நீங்கள் வரலாம். நாளைக்கு ஒரு துக்ளக் பத்திரிகையில் இருக்கார் இல்லையா குருமூர்த்தி அவர்கள், அவருக்கு வரலாம். அந்த அம்பானி, அதானி இவங்களோட கம்பெனியில் ஒரு ஏன்னா அவங்களோட ரெப்யூட்டட் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து வரவங்க தான். ஸோ அவங்கள கொண்டு வந்து உள்ளே வைக்கலாம். இப்படி இப்படி அவங்களுக்கு தேவையான ஆட்களை கவர்னர் மூலியமா இவங்க கொண்டு அமர்த்துவாங்க. ஒரு இண்டஸ்ட்ரி மைண்ட்ல இருந்து வரவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? அவங்க வந்து கல்வியை கல்வியாக பார்ப்பாங்களா இல்லை வியாபாரமாக பார்ப்பாங்களான்ற கேள்வி நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக கல்வியை வியாபாரமாக மாற்றுற ஒரு வேலை தான் இந்த சட்ட திருத்தத்து மூலியமா நம்மளுக்கு இங்கே வருது. ஸோ யாரு கொண்டு ஆளுநர் ரவி இப்போ இங்கே இருக்காரு. ஆல்ரெடி நம்மளுடைய எல்லா மாநிலங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஆளுநர்களை அவங்க ஆட்களை இங்கே வந்து உட்கார வச்சுட்டாங்க பிஜேபி. இப்போ இவர் ஆளுநர் என்ன அவரே தேர்ந்தெடுக்கிறதா இருந்தா இங்க நமக்கு ஃபேவரா இருக்க ஆள் அவங்க கொண்டு வந்து வைக்க போறாங்க. RSS சித்தாந்தமுடைய பிஜேபி கொள்கையில ஏற்றுக்கொண்ட அவங்களுக்கு சாதகமா செயல்படக்கூடிய ஆட்களை தான் கொண்டாந்து அவங்க வைஸ் சான்சலரா உட்கார வைக்க போறாங்க. இப்போ ஐஐடிக்குள்ள நம்ம மாதிரி மாணவர்கள் போறது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு நம்மளுக்கே தெரியும். அங்க என்ன லாபி நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ அங்க ரீச் ஆக முடியாம இருக்கிறவங்களா தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டிலையோ அண்ணாமலை யூனிவர்சிட்டிலையோ தமிழ்நாடு இந்த மாதிரியான யூனிவர்சிட்டியில நம்ம பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, சான்சலர் அவங்க, வைஸ் சான்சலர் அவங்க, பேராசிரியர் அவங்க. அப்ப நம்ம மாணவர்களுடைய நிலைமையும் கல்வியும் என்னவா இருக்கும்னா வெறும் மணி, அவங்களுடைய கல்வியை வெறும் பணமா பண்றதுக்கான வழியை தான் அவங்க பார்ப்பாங்க. அவங்களுக்காக ஒருவேளை நாளைக்கு இன்னொரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து நாங்க இவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்ப அவங்களே எல்லாருமே இருந்தாங்கன்னா நாளைக்கு மாணவர் சேர்க்கையிலேயே அவங்க கை வைக்க மாட்டாங்கன்றதுல என்ன நிச்சயம் இருக்கு நம்மளுக்கு? அவங்க சொல்லலாம் இந்த மாதிரி குறிப்பிட்ட சமூகத்துக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்குறோம். இப்ப ஆல்ரெடி கொண்டு வந்துட்டாங்க, இந்த மாதிரி வருமான அடிப்படையில தான் இந்த மாதிரி சலுகையெல்லாம் கொடுக்க போறோம் அப்படின்ற இது கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி இதுலயும் ஏதாவது ஒரு சட்டத்தை, ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இவங்க செய்யற ஒரே வேலை என்னன்னா சட்டங்கள் திருத்தங்கள் பண்றது தான். சட்ட திருத்தங்கள் பண்றது, பொது சொத்துக்களை இந்த மாதிரி பிரைவேடைஸ் பண்றது, இது மட்டும்தான் பிஜேபி சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்குது இத்தனை வருஷத்துல. ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பசங்களுக்கு ஒரு பயம் வந்துடும், மாணவர்களுக்கோ பெற்றோர்களுக்கோ ஒரு பயம் வந்துடும். ஓகே இந்த மாதிரி அப்போ ஐஐடிக்குள்ள நம்ம என்ட்ரு ஆகிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கோ, நாளைக்கு மாநில அரசு உருவாக்குன இந்த மாதிரியான யூனிவர்சிட்டிக்குள்ள நம்ம போறது ஒரு கஷ்டமான ஒரு சூழல் ஆயிடும். சரி, ஃபைனலா இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் வந்து இதுக்கு ஒத்துக்கல அப்படின்னா என்ன ஆகும்? இப்போ ஆளுநர் ரவிக்கு ரெண்டு ஆப்ஷன் தான். ஏன்னா வந்து நீதிமன்றம் சொல்லிட்டாங்க ஏற்கனவே இவங்க இந்த மாதிரி பல இவர் ஆளுநர் ரவி மேல நிறைய இது போய் அவங்க நீதிமன்றமே என்ன சொல்லிருச்சுன்னா, இந்த மாதிரி ஆளுநர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்ன சொல்லுதோ அதோட கலந்து ஆலோசிச்சுதான் ஒரு முடிவை நீங்க எடுக்கணும், நாங்க வந்து உங்களோட வேலையில தலையிட்டு இருக்க முடியாது, அதனால நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நீதிமன்றம் இவரை வந்து கண்டிச்சிருச்சு வன்மையா.
அப்படி இருந்தும் நீ மறுபடியும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஹியரிங் வரும்போது அவங்க கேட்குறாங்க, ஏதாவது மாற்றம் இருக்கா இல்லை அப்படியே தான் இருக்கான்னா, ஆனால் அப்படியே தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை, இன்னுமே இவங்களுக்குள்ள ஒரு சுமூக உறவு இல்லை, இவங்க இன்னுமே வைஸ் சான்சலரை வந்து அங்கே பதவியில் இது பண்ணலை அப்படின்னும் போது தான் இவங்க டென்ஷன் ஆகி, நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏன் இதை முடிக்க மாட்டீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசி இதுக்கு ஒரு முடிவை கொண்டு வரலாம் ரொம்ப சர்வசாதாரணமாக, ஆனால் நீங்கள் இதுக்கு முடிவு கொண்டு வராமல் இது இழுத்தடிக்கிறதுக்கான காரணம் என்ன, இதை நீங்கள் ரெண்டு பேரும் மாநில அரசும் ஆளுநர் ரவி அவர்களும் உட்கார்ந்து பேசி சுமூகமான ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கால அவகாசம் அதை ஒரு வாரம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்க இதுக்கு சொல்லலைன்னா நாங்களே இதை இறங்கி ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு உச்ச நீதிமன்ற தலையீடு இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தலையீடு பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபைனலாக என்னன்னா, ஆளுநர் ரவி அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒரு ஆப்ஷனு, சரி சிஎம் கூப்பிடணும், வாங்க நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடணும். இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லணும். முடியாதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா இது கோர்ட் அவருக்கு கொடுத்துருக்குது. ஸோ நீதிமன்றத்தை இது பண்ற மாதிரி ஆயிடும் அவர் முடியாதுன்னு சொல்லிட்டா. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவர் டிஸ்கஷனுக்கு தான் வந்தாகணும். ஒருவேளை அவர் ஒரு முடிவுக்கு வர முடியலன்னா, கொல்கட்டால இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது. அதாவது மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து நீதிமன்றத்தை நாடினாங்க. இதே பிரச்சனை தான். ஆளுநர் அவர்கள் வந்து இவங்க 34க்கு 17 பேரை வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம், வைஸ் சான்சலர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அவங்க வந்து நிராகரிக்கிறாங்க. இந்த சிஎம் ஒரு லிஸ்ட்டு பண்ணி ரெடி பண்ணுறாங்களா, அதை நிராகரிக்காங்க. உடனே அவங்க கோர்ட்டுக்கு மேல்முறையீடுக்காக போகிறாங்க. அங்கே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு சொல்றதை நிராகரிக்கிறதுக்கு கவர்னருக்கு எந்த உரிமையும் இல்லை. அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த லிஸ்ட்டை நீங்கள் இது வெரிஃபை பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உடனே போஸ்டிங் பண்ணணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த சர்ச்சிங் கமிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த சர்ச் கமிட்டி வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு நேம் லிஸ்ட் ரெடி பண்ணுது. அதை வந்து சிஎம்க்கு அனுப்புறாங்க. அவங்க அதை ஃபில்டர் பண்ணி அவங்க ஆளுநருக்கு அனுப்புறாங்க. ஆளுநர் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க சிஎம் கிட்ட, நாங்கள் வந்து இந்த மாதிரி நீங்க அனுப்பிச்ச நேம் லிஸ்ட்ல இவ்வளவு தூரம் ஃபில்டர் பண்ணியிருக்கோம், அதை நாங்கள் போஸ்டிங் போடுறோம் அப்படின்னு சொல்லி தான் அங்கே இதுவாச்சு. ஸோ ஆளுநர் ரவி அவர்களுக்கு ஒரே வாய்ப்பு தான், வேற வழி இல்லை. அவர் சிஎம் அவர்கள், அதாவது மாநில அரசு கொடுக்குற அந்த ஷார்ட் லிஸ்ட், அதாவது அவங்க கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஷார்ட் லிஸ்ட்ல இருந்து ஒரு போஸ்டிங் போட வேண்டிய வேலை தான் அவருக்கு வரும், வேற வழி கிடையாது அவருக்கு. ஸோ இது வந்து கடைசியில ஆளுநர் ரவி மாநில அரசு கிட்ட சரண்டர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா அது நீதிமன்றமே அந்த வேலையை செய்யும். எப்படி எச் ராஜா அவர்கள் வந்து மறைமுகமா கோர்ட்ல வந்து ஒரு மன்னிப்பு கேட்டு போனாரோ அந்த மாதிரி ஆளுநர் ரவி அவர்கள் மன்னிப்பு கேட்டாலும் அது நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
பார்ப்போம். ஆளுநர் மற்றும் மாநில அரசு வந்து சுமூகமாக இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்து இந்த துணைவேந்தர்கள்லாம் நியமிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.